செய்திக்கு குறவில்லை. அந்த செய்தியில எதை எடுத்துக்கணும், எந்த ஞானத்தை சம்பாதிக்கணும், கொள்ள வேண்டியது எது, தள்ள வேண்டியது அது, அதைத்தான் நாம் வடிகட்டணும். வடிகட்டி வச்சிருந்தோம். இப்பெல்லாம் அதையும் காணும். போன முன்னாடி முறம் வச்சுட்டு இருந்தோம், சலிக்கிறதுக்கு சலடை வச்சுட்டு இருந்தோம், வடிகட்டுறதுன்னா என்னன்னாலும் தெரிஞ்சிருந்தோம். இப்போ எல்லாத்தையும் கடைக்காரர்களே வடிகட்டி அவர்களே கல்லெல்லாம் எடுத்து மொத்தமாக வாயில போட்டுண்டு மெல்றாப்புலையே கொடுத்துட்றாளா. வடிகட்டுறதுன்னா என்னதுன்னே மறந்து போச்சு, சலிக்கிறது மறந்து போச்சு, அங்கே அரிசியிலையும் பருப்புலையும் மறந்து போன உடனே வாழ்க்கையிலையும் மறந்து போச்சு. எதை வேணும்னாலும் வா வா உள்ளவா உள்ளவான்னால் என்னென்னதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் உள்ளே வரக்கூடாது, என் நெஞ்சத்தினுடைய கதவை இழுத்து மூடியாகணும், வர்றதைத்தான் உள்ள விடுவேன், கூடாததை தள்ளுவேன். தள்ளுதல் கொள்ளுதல், எது உத்தேசம் எது அனுத்தேசம், இந்த ரெண்டையும் தெரிஞ்சிருந்தா தான் ஞானமே கிட்டும். இல்லைன்னா எத்தனையோ ஞானம் இருக்கேன்னால் அறிய வேண்டிய விஷயங்களை பற்றின ஞானம் பேசின்னு இருக்கேன். அறிய வேண்டாத லட்சத்தி எட்டு ஞானம் இருக்கட்டும், அறிய வேண்டியது மூணே ஞானம்னு சொல்லலாம், அஞ்சே ஞானம்னு சொல்லலாம், ஒரே ஞானம்னு சொல்லலாம். அது இருந்துடுத்துனாலே நாம ஞான யோகிக்கு கிட்டக்க போறோம். அப்படி ஹனுமான் இருந்தாரா? அவருக்கு தைரியம் இருந்தது கேள்விப்பட்டிருக்கோம், பலம் இருந்தது தெரியும், புத்தி இருந்ததா? ஹனுமானுக்கு நல்ல புத்திசாலியானால் சின்ன வயசுலேயே சூரிய பகவான் அவருக்கு வரம் கொடுத்தார். நேற்றுக்கு எந்தெந்த தெய்வம் அவருக்கு வரம் கொடுத்ததுன்னு பார்த்துன்னு வந்தோம். வருணன் என் பாசம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னார். வருண பாசம்ங்கிறது ரொம்ப வலிமையான ஆயுதம், அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னார். வாயு இருக்கவே இருக்கார் தந்தையார், அவரெல்லாம் கொடுத்தார். பிரம்மா பிரம்மாஸ்திரம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னார். இந்திரன் வந்து வஜ்ராயுதத்தால உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். இப்படி கொடுத்துட்டு இருக்கிறச்சே அப்போது பிரம்மா மற்றொரு வரம் கொடுத்தார்னு சொன்னேன். எல்லா தேவதைகளை பார்த்து, என்ன சூரிய பகவானே நீர் இன்னும் ஒன்றும் வரம் கொடுக்கலையானால், அப்ப சூரியன் அந்த குழந்தைய பார்த்து சொல்றார், நான் தான் என்னை நோக்கி தாவி வரச்சேவே இந்த குழந்தைக்கு ஒன்றும் பண்ணாது இருக்கட்டும்னு ரொம்ப சூடாது இருந்தேன், அப்போலேருந்தே எனக்கு இந்த குழந்தைகிட்ட அன்பு தான். அப்ப சூரிய பகவான் சொல்றார், உனக்கு என்ன ஞானமோ நவ வியாக்கரணத்தை பத்தின ஞானத்தையும் கொடுக்குறேன். ஒன்பது வியாக்கரணங்கள் உலகத்தில் இருக்கிறது, மொத்தம் ஒன்பது விதமான இலக்கணம். நாம படிக்கிறதெல்லாம் ஒரு இலக்கணத்தினுடைய ஒரு துளியை படிச்சுட்டு இருக்கோம். ஆனா இவர் பேசிட்டு இருக்கிறது ஒன்பது இலக்கணம். சூரியன் சொல்றார், உனக்கு நான் அனுகிரகம் பண்ணிவிட்டேன், எல்லா இலக்கணத்தையும் நீ வாசிக்கலாம், உனக்கு ஞானம் கொடுக்குறேன், நானே உபதேசம் பண்றேன். ஆனால் நானோ ஓடிண்டே இருக்கிறவன், சஞ்சாரி. இந்த இடத்துல உதித்தால் அஸ்தமிக்கிற வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் நான் போயிட்டே இருக்கேனே. அப்படி இருக்கும்போது நம்மால் எப்படி இயலும், எப்படி நீ என்கிட்ட உட்காந்து கேட்டுப்பே, நான் ஒரு இடத்துல இருக்க மாட்டேனேன்னார். ஹனுமார் என்ன தெரியுமா சொன்னார், நீர் கவலையப்பட வேண்டாம், நீர் நகர்றபடிக்கு நகர்ந்துட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கும். உதய பர்வத்தம்னு ஒன்று, அப்படின்னா உதயத்துக்கு கார்த்தால சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு மலை, அஸ்தமனகிரின்னு இன்னொன்று, மாலை பொழுதுல அஸ்தமனாரத்துக்கு இன்னொரு மலை. அது எவ்வளோ பெருசு, சூரியன் உதிக்கிறார்னா எவ்வளோ பெரிய மலையா இருக்கும். அவ்வளவு பெரிய திருமேனி எடுத்துக்கிறார். அவர் அஷ்டமகா சித்தி பெற்றவர். அதனால எவ்வளவு பெருசாவனா அவரால் வளர முடியாது. அவ்வளவு பெரியதாக வளர்ந்து தன்னுடைய ஒரு காலை மலையனுடைய இந்த மலையில உதச்சுக்கிறார், இன்னொரு காலை அந்த மலையில உதச்சுக்கிறார்னா நீங்கள் தான் கற்பனை பண்ணி பார்த்துக்கணும், மெதுவாக பண்ணி பார்த்துங்க. அவ்வளோ பெரிய மலைக்கு ஒரு மலையில் இந்த காலை உதச்சின்றார், இன்னொரு மலையில் அந்த காலை உதச்சின்றார். கையில் ஓலைச்சுவடி எழுத்தாணியை வச்சுட்டு சூரியன் இப்படி கீழே உதிக்கச்சே குனிஞ்சு அவர் இடத்துல கேட்டுக்க ஆரம்பிச்சார். இப்படி போக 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 அப்படியே அவரோடையே நிமிர்ந்து கொண்டு வந்தார். அந்த பக்கம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் விழ ஆரம்பிக்கிறச்சே அப்படியே குனிஞ்சுட்டு போனார். சாயங்காலத்துக்குள்ள ஒரு வியாக்கரணம் முடிஞ்சு போச்சு, ஒரு புத்தகம் முடிந்தது. ஒன்பதே நாட்களுக்குள்ள ஒன்பது வியாக்கரணங்களையும் வாசி முடிச்சிருக்கணும்னால் என்ன ஞானம் இருந்திருக்கணும். அந்த புத்தியால் அவருக்கு அதை கிரகிக்க முடிஞ்சிருக்கு. அந்த புத்தியை நமக்கும் கொடுக்கிறார். அவர் ஒன்றும் வஞ்சனம் பண்ண போறதில்லை, எங்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், உங்கள்கிட்ட எல்லாம் கிடையாதுன்னு சொல்ல போறாருன்னா நாம கேட்கல, அவர் தரல. நான் கேட்கறேன்னு சுவாமினால் எத்தத்துக்கோ புத்தியை கேட்கிறமே தவிர ராமன் அறிந்து கொள்வதற்கு புத்தி வேணும், சீதாராமர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தி வேணும்னு கேளுங்கோ, சந்தோஷமா தனக்கு இருக்கிறத விட அதிகமாகவே நம்ம கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேய சுவாமி அவருடைய புத்தியை பற்றியும் பலத்தை பற்றியும் ஜாம்பவான் ஞாபகப்படுத்துகிறார். அங்கிருந்து ஒரு சில சர்க்கங்களிலே, அதாவது கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய கடைசி, சுந்தர காண்டத்தினுடைய தொடக்கம், நடு, அங்கங்க சில விஷயங்களை சொல்லிட்டு அப்புறம் ஞான யோகத்தை நாம் எப்படி எளிமையாக கடைப்பிடிக்கலாம், அதை வச்சுட்டு நமக்கு என்ன ஞானம் வரணுங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். அநேக சத சாஹஸ்ரீம் சாஹஸ்ரீம் விஷண்ணாம் ஹரிவாகினீம் விக்ரமச்சாபி வேகஸ்ச ந தே தேனாபஹீயதே பலம் புத்திஷ்ச தேஜஸ்ச சத்வஞ்ச ஹரிபுங்கவ. அடக்கமா தனக்கு ஒண்ணுமே தெரியாதா போலே ஹனுமான் மூலையா ஒரு இடத்துல உட்காண்டிருக்கார். ஒவ்வொரு குரங்கா பேசுறது, நான் பத்து யோஜனை தாண்டுவேன், அதுக்கு மேலே என்னால் முடியாது. நான் இருபது தாண்டுவேன், அதுக்கு மேலே என்னால் முடியாது. அங்கதன் சொன்னார், நான் தாண்டி நூறு யோஜனையை தாண்டி அக்கறைக்கு படுவேன், ஆனால் திரும்பி வர்றதுக்கு சக்தி என்கிட்ட இருக்காது. இது அபிமன்யு சக்கர வியூகத்துக்குள்ளே போன மாதிரி, உள்ளே போயிட்டு வரலன்னா யார் செய்தி சொல்கிறது? இங்கேருந்து அங்கே போய் சீதையை பார்த்து விட்டு திரும்பியே வர முடியாத படுத்தினால் இல்லை என்னால் முடியாதுன்னு அங்கதன்னு சொல்லிட்டார். ஜாம்பவான் சொன்னார், உலகத்தை பெருமாள் திருவிக்கிரமனாக தாவி அளந்தாரா, அப்போ நான் என் இடுப்புல பெரிய பறைங்கிற வாத்தியத்தை கட்டிண்டு இருபத்தி ஓரு முறை இந்த உலகத்தை சுற்றி வந்திருக்கேன். இருபத்தோரு தர லோகத்தை சுற்றி வந்து பகவானால் உலகம் ஜெயிக்கப்பட்டது ஜெயிக்கப்பட்டதுன்னு பறை அறிவித்தாராம். சரி, அப்ப பண்ணீர், இப்ப தாண்ட போறீரானால் அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு சுவாமி, இப்ப வா. இது சொன்னது ஜாம்பவான் இல்லை, இது சொன்னது நான். இருபத்தொன்னை பற்றி ஜாம்பவான் எதுக்கு சொல்ல போறார்? அவர் சொன்னது திரேதாயுகத்தில் கிருத்தயுகத்தில் நடத்தினேங்கிறத திரேதாயுகத்தில் சொன்னார். இதை போல நம்மகிட்ட வயசானவா பேசிருக்கச்சே சொல்லுவா, நான் என்னுடைய சின்ன வயசுல என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த வயசுக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுமான்னு வா. சரி சரி, இப்போ என்ன பண்றீர்னு சொல்லுவோம். இப்போ ஒன்றும் முடியாது, ஜாம்பவானும் முடியாதுன்னு விட்டார், அங்கதனும் முடியாதுன்னு விட்டான். ஆனால் யாரால் முடியுமோ அவர் என்னமோ சொணக்கமாக மூலையாக உட்கார்ந்தார்.
அப்பதான் ஜாம்பவான் ஹனுமானிடத்துல வந்து உம்ம பழைய கதை என்னன்னு சொல்றேன், ரிஷிகளுடைய சாபத்தினால தான் உமக்கு உம்ம பெருமை தெரியாமல் இருக்கிறீர். என்ன பலம், என்ன வீரியம், எவ்வளவு தேஜஸ், என்ன புத்தி சாமர்த்தியம் உமக்கு இருக்கு தெரியுமா? அந்த ஸ்லோகம் தான் இது. பலம் புத்திஷ்ச தேஜஸ்ச. உமக்கு பலம் இருக்குன்னு சொன்னதுதான் நேத்திக்கு நம்ம பார்த்தது, புத்தி இருக்குன்னு சொன்னதுதான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு பலமும் வேணும், காரியம் செய்யற சக்தியும் வேணும். ஏன்னா கர்மயோகம் தான் நமக்கு பழகினது. நமக்கு சின்ன வயசுலேருந்து பழகினது ஞான யோகமா கர்மயோகமா? கண்ணன் அர்ஜுனிடத்துல சொன்னார், அவனுக்கு ஆசை, அர்ஜுனனுக்கு ஆசை ஞான யோகத்துல தான். ஆனா கண்ணன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார், உனக்கு கர்மயோகம்தான் ஏற்றது. அவனை பொறுத்த வரைக்கும் கர்மயோகம்னா சண்டை போடணும், ஞான யோகம்னா காட்டுக்கு போயிடலாம். இந்த சண்டையும் போட வேண்டாம், ஒருத்தரையும் கொல்லவும் வேண்டாம் இல்லையா? அதனால தான் அவன் ஆரம்பத்திலேருந்து எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இந்த கர்மயோகம் வேண்டாம், கண்ணன் விட்டவே மாட்டேங்கிறார். அவருக்கு இந்த கெட்டவனெல்லாம் முடிச்சாகணும். அவர் எதுக்காக பூலோகத்துக்கு வந்திருக்காரோ அந்த காரியத்தை முடிக்கணும். அதனால கர்மயோகம்தான் உனக்கு ஏற்றது. நியதம் குரு கர்மத்வம் கர்மஜாயோ ஹ்யகர்மணஹா என்றும் சொன்னவர். கர்மத்தை விடாம செய். அகர்மாங்கிற ஞான யோகத்தை விட கர்மயோகத்துக்கு தான் சிறப்பு. அதுதான் ஒன்னால முடியும். என்ன வேறுபாடுனால், நம்ம எல்லாருக்கும் கர்மயோகம் பிறந்தண்ணியிலேருந்து பழக்கம். பால் குடிக்க அழுதமா, மலமூத்திரம் பெருக்கினோமா, புரண்டு படுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணோமா, நீஞ்சறதுக்கு முயற்சி பண்ணோமா, கழுத்து நிற்கலை நிற்கலேன்னு ரெண்டு மாசத்துக்கு கழுத்து நிற்க ஆரம்பிச்சுதா? இது எல்லாம் ஞானத்தின் பால் பட்டதா கர்மத்தின் பால் பட்டதா? இப்போ நான் சொன்னதெல்லாம் எல்லாருக்கும் வழக்கமாக இருக்குது. பால் குடிக்க பசி, மலஜலம் கழித்தது, இது எல்லாமே கர்மத்தின் பால் பட்டது. இதில் எதுவும் ஞானத்துக்கு வேலை இல்லை. மேலே அம்மாவை கேட்டு அப்பாவை கேட்டாலே சொல்லுவா, குழந்தைக்கு இன்னும் ஞான மலர்ச்சியே ஏற்படலை, அதுக்கு என்ன தெரியும் சின்ன குழந்தை, இப்படி தானே பேசுவோம். அதுக்கு என்ன தெரியும்னு சொல்லுவோமே தவிர பிறந்த குழந்தை எப்படி சாப்பிடும்னு யாரானு கேட்டிருக்கீங்களா? பிறந்த குழந்தை சாப்பிடும் நிச்சயமா தெரியும், சாப்பிடலன்னா தான் வைத்தியர்கிட்ட போகணும். பிறந்த குழந்தை எப்படி மலமும் மூத்திரமும் போச்சுன்னு யாரானு கேட்டிருக்கீங்களா? அதெல்லாம் அதுக்கு தெரியும்னு ஒத்துக்கிறோம். ஆனால் புஸ்தகத்தை காட்டி படின்னா தெரியாதுன்னு நம்புகிறோம். இது தெரியும்னு புரியறது, அது தெரியாதுன்னு புரியறது. அப்போனா கர்மயோகம்தான் நமக்கு பழக்கம், ஞான யோகம் பழக்கம் இல்லை. பழகினதை செய் அர்ஜுனா, எதற்கு பழகாததின் வழி போற? கர்மயோகஸ்ய சௌகரியம் சைக்கிரியம் காச்சன தத்விதாக. கர்மயோகம்ங்கிறது எளிது, பண்றது ரொம்ப எளிது. அதைத்தான் பண்ணி பழகிருக்கோம். நடந்து வந்தீர்கள், உட்கார்ந்தீர்கள், கேட்டீர்கள், பிரசாதம் வாங்கினீர்கள், வீட்டுக்கு போனீர்கள், சமைத்தீர்கள், உண்டீர்கள், தூங்கினீர்கள், எல்லாம் பழக்கம், சின்ன வயசுலேருந்து பழக்கம். ஆனால் இங்கே கேட்ட இப்போ நான் சொன்ன எல்லா வேலையிலையும் ரெண்டு மணி நேரம் கேட்டிருக்கீங்களோ இல்லையோ, இந்த கேட்ட விஷயத்தை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு நாற்காலியிலேருந்து எழுந்து போவீளா?
இதை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு அந்த வரிசையில் நிற்பீளா? இதை பற்றின சிந்தனையோட பிரசாதத்தை வாங்குவீளா? இதை பற்றின சிந்தனையோட சாப்பிடுவீளானால், சுவாமி நாங்கள் ஏதோ நிம்மதியாக பிரசாதத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம், நீர் என்னமோ இதை பற்றின சிந்தனையோட என்னால் இது ரெண்டு மணி நாள் சிந்திக்கிறதுக்குள்ளேயே தலையிலெல்லாம் ஒரே இப்போ எரிச்சலாட்டம் ஆயிடுத்து. இதுக்கு மேலே எப்பவும்லாம் செஞ்சு பழகலை பாருங்க. அப்போ ஞானம்ங்கிறது பழகாதது, கர்மந்தான் பழகினது. கண்ணன் கவலையே வேண்டாம் அர்ஜுனா, நீ பழகின கர்மயோகத்தை பண்ணு, பழகாத ஞானத்தை பற்றி பெருசாக கட்டப்படாதே. உனக்கு பழக்கப்படுத்துறாப்புல குறைச்சலான ஞானத்தை பற்றி சொல்கிறேன். அந்த ஞானத்தை துளி தெரிந்து கொண்டு அதோட சொல்லப்பட்ட கர்மங்களை விடாமல் செய்தியானால் அதுவே ஞான யோகம் கொடுக்கிற பலனை கொடுக்கும். தனியாக ஞான யோகத்துக்கே நம்ம போக வேண்டாம், நம்மால் போகவும் முடியாது. ரெண்டு வழி போட்டிருக்கார். லோகேஸ்மின்னு த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானக. ரெண்டு வழி. நன்ன புலனடக்க முழுக்க வந்தவன், நான் சொன்னபடிக்கு என் கண்ணு காது மூக்கு நாக்கு கேட்கும். அது அர்ஜுனனுக்கு சொல்றார், அர்ஜுனா உனக்கு ஒன்றும் புலனடக்கமெல்லாம் இல்லை, இத்தனைக்கும் அவனுக்கு தூக்கமே கிடையாதான். குடாகேசன்னு அவனுக்கு பேர், கண்ணனுக்கு ரிஷிகேசன்னு பேர், அர்ஜுனன் குடாகேசன். குடாகானா தூக்கம். பதினெட்டு நாள் போர்லேயே அவன் தூங்கவே இல்லையான். தூக்கத்தை ஜெயிச்சான்னா அவன் கிட்டத்தட்ட புலன்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டதா தான் அர்த்தம். நம்ம கர்மயோகம் நல்லது செய்யும். அந்த ரெண்டுமே ஹனுமாரிடத்துல இருந்தது. அவருடைய கர்மத்துக்கும் குறவில்லை, அவருடைய ஞானத்துக்கும் குறவில்லை. சின்ன வயசுலேயே சூரிய பகவானிடத்தில் எவ்வளவு அறிவு பெற்றாருங்கிறதை சொல்லிட்டேன். ஜாம்பவான் இப்ப அவருக்கு ஊக்கம் கொடுத்துட்டு இருக்கார். பலம் புத்திஷ்ச தேஜஸ்ச சத்வஞ்ச ஹரிபுங்கவ விசிஷ்டம் சர்வபூதேஷு கிம் ஆத்மானம் ந சஜ்ஜசே அப்சராப்சரசாம் ஸ்ரேஷ்டா விக்யாதா புஞ்சிகஸ்தலா அஞ்சனேதி பரிக்யாதா பத்னி கேசரிணோ ஹரேஹே. ஹரி கேசரிங்கிற ஹனுமா, கேசரிங்கிற வானரத்துக்கு கல்யாணம் ஆச்சு. அவள் தான் அஞ்சனாதேவி. அஞ்சனாவுக்கும் கேசரிக்கும் பிறந்த மைந்தன் தான் நீர். அது தெரியும் ஹனுமாருக்கு. தங்க அப்பா பேர் தெரியாதானே? தெரியும். ஆனால் அவர் என்ன சொல்ல போறாருனால், இப்படித்தான் பெற்றோருக்கு நீ பிறந்தே, பிறந்த சமயத்தில் உனக்கு இத்தனை வரம்லாம் கிடைச்சிது, ஆனால் சேட்டை பண்ணவே ரிஷிகளெல்லாம் உன்னை சபிச்சுட்டா, அதனால தான் உனக்கு மறந்து போயிருந்தது, நான் இப்போ ஞாபகப்படுத்துகிறேன், உனக்கு ஒன்றும் இல்லே நினச்சிக்காதே. இதை பார்க்கச்சே நமக்கு என்ன தோணணும்னால், ஹனுமார் எப்படி தனக்கு சக்தி இல்லை, புத்தி இல்லை, ஆற்றல் போராது நினைச்சுண்டு ஊக்குவிக்கப்பட்டாரோ, அதே போலத்தான் ஆத்மாக்களான நாம ஒத்தத்தரும் நமக்கெல்லாம் ஏது சுவாமி புத்தி, ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு பரமாத்மாவை தெரிஞ்சுக்கிறதெல்லாம் நான் யாருன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஜாம்பவான் ஆட்டம் தான் நமக்கு நம்ம ஆச்சாரியன் வந்து சொல்லித்தரார். ஜாம்பவான் அனுமாருக்கு சொல்லி கொடுத்தார், நம்ம ஆச்சாரியன் நமக்கு சொல்றார், நீ ஒன்றும் கவலைப்படாதே, ஆத்மா பிரம்மத்துக்கு நிகரான ஞானம் படைத்தவர், முதல்ல நிமிந்து உட்கார்.
எதுக்கு எல்லார் முன்னாடியும் கூனி குறுகி கொண்டிருக்கிறாய்? நிமிரணம்னால் மற்ற பேர் முன்னாடி நிமிரணம், ஆச்சாரியர்கள், பரம பக்தர்கள், பகவான், இவர்கள் முன்னாடி தான் குனியணும். நம்ம அங்கே குனியறதே இல்லை. யார் யாரை பார்க்குறோமோ அவ முன்னாடியெல்லாம் கூழை கும்பிடு போட்டு விடுகிறோம். அப்படி இல்லை, தெரிஞ்சிக்க வேண்டியது ஆச்சாரியனே நமக்கு வந்து என்ன உபதேசம் பண்ண போறார்? நீ ஆத்மா ரொம்ப ஞானி, பிரம்மத்துக்கு நிகரான ஞானம் படைத்தவர், புரிந்து கொள். அதைத்தான் ஜாம்பவான் ஹனுமாருக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கார். வீரியவான் புத்தி சம்பன்னஹா தவ புத்திரோ பவிஷ்யதி. கேசரிக்கும் அஞ்சனாதேவிக்கும் முதல்ல பெருமா வாயு பகவான் வரம் கொடுக்கிறார். நல்ல புத்திமானா, நல்ல ஆற்றல் மிக்கவனா உனக்கு ஒரு குழந்தை பிறப்பான், ஹனுமான் பிறப்பான்ங்கிறத அவளுக்கு சொல்றா. அப்பவும் ரெண்டே வார்த்தை தான் இருக்கு பாருங்க, புத்திமான் வீரியவான். நல்ல புத்தி ஞானம் இருக்கிறவனா, நல்ல வீரம் ஆற்றல் கர்மயோகம் இருக்கிறவனா, இப்படி பிள்ளை பிறப்பான். பலஞ்சேதி ஜிகிருக்ஷு துவம் ஆப்ளுத்யாப்ளுத்யபோதிவம். இது பழம்னு நினைத்து கொண்டு இது தாவினார். அந்த கதையெல்லாம் நேத்தே சொல்லிட்டேன். அதற்கப்புறம் தான் எல்லா தேவர்களும் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள்னு பார்த்தோம். ததா சைலாக்ர சிகரே வாமோ ஹனுரபஜ்ஜத ததோஹி நாமதேயம் தே ஹனுமானிதி கீர்த்திதம். இந்த இடம் அடிபட்டதுனால தான் அவனுக்கு ஹனுமான்கிற பேர் வந்தது. அப்போது நீ சாபம் வாங்கியிருக்கவே உனக்கு சக்தி தெரியாது இருந்தது. இப்போ அறிவித்து விட்டேன், கிளம்பு, உன்னால் முடியும், இக்கரையிலேருந்து அக்கறைக்கு தாவு என்று உற்சாகப்படுத்திட்டார். மறந்ததத்தனி ஹனுமாருக்கு ஞாபகம் வந்தது, உற்சாகத்தை பெற்றார். அடுத்த நிமிஷம் மனமும் புத்தியும் லங்கைக்கே போய்விட்டது. இங்கே என்ன உடல் மட்டும்தான் இருக்கு, அதை தாவணும் போகணும், கொஞ்ச நேரம் ஆ போகிறது. அதற்கு அடுத்த சர்க்கத்தில் சொல்றார், தம் திருஷ்டுவா ஜிரும்பமானம் தே கிரமித்தும் சதயோஜனம் தஸ்ஸ சம்ஸ்தூயமானஸ்ய விருத்தைர் வானர புங்கவைஹி. சில ஸ்லோகங்கள் இந்த சர்க்கத்தில் சில ஸ்லோகம் பார்த்தால் தொடைய தட்டுறது, நெஞ்ச தட்டுறது, தோளை தட்டுறது, தான் வளரணும், ராம காரியத்தை பண்ண போறேன், ராமதூதனா புறப்பட போறேன்னு நன்னா சிங்க குரல்னு சொல்லுவாளே, சிங்க கர்ஜனை, அதை போல சிம்ம கர்ஜனையா பண்றார். பண்ணிவிட்டார்னா அது தற்புகழ்ச்சியில போயிடும், அகங்காரத்துல போயிடும். ஆனா அதுங்கிட்ட அவர் போகவே மாட்டார். அது போகவே இல்லைன்னால் வீரத்தை காட்டவே முடியாது. சண்டை போடுற ஸ்தலத்துல போய் அடியேன் உம்மை வேணா ரெண்டு தட்டு தட்டிக்கலாமா இப்படி நான் கேட்க முடியும்? எழுந்து நின்னா தான் சண்டை போட முடியும். அதனால ஆஞ்சநேய சுவாமிக்கு ஒரு பக்கத்தில் அந்த வீரியம், அதே சமயத்தில் பணிவு, பணிவு, வினயம், வினயம், அந்த பக்தியும் மாறாது.